tamilscreenreview நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். வர வர kamal haasan அவர்களுடைய கர்ஜனை கொஞ்சம் கொஞ்சமாக அரசிற்கும் அரசு பொறுப்பில் இருப்பவர்களுக்கும் எதிராக பெருகி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமீப காலமாக தன்னுடைய சமூக ஊடகத்தின் வாயிலாக பல்வேறு கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருபவர் நடிகர் kamal haasan அவர்கள். தற்பொழுது அவருடைய கர்ஜனை கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது விஸ்வரூபம் படப்பிரச்சனையில் ஏற்பட்ட வடு இன்னும் கமலுக்கு ஆறாம தான் இருக்கு. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசித்த kamal மனதில் இருந்த ஆதங்கத்தை இப்போது அதிகமாகவே வெளிப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு சில குரூப் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவை அனைத்துமே திமுகவினுடைய தூண்டுதல் தான் நடப்பதா அதிமுக நினச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உளவுத்துறையும் அது போல தான் ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காங்களாம். என்னடா அது திமுகவா அப்படின்னு நம்ம எல்லாரும் ஆச்சரியப்பட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் இப்போ தான் கிடச்சிருக்கு. அது என்னன்னா, பிஜேபிக்கு ஆதரவாக ரஜினி அவர்கள் களம் இறங்குவதை தி.மு.க ரொம்பவே கசப்போட பார்க்குது அப்படின்னும், ரஜினியை எதிர்கொள்ள சரியான ஆளை தேடிக்கிட்டு இருந்தது தி.மு.க, வழியை வந்து மாட்டிருக்காரு நடிகர் kamal haasan அப்படின்னும் ஒரு தரப்பாக சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, பீகாரை விட ஊழலில் தமிழகம் முந்திவிட்டது அப்படிங்கிற துணியில kamal சொன்ன கருத்துக்கு எதிராக வழக்கத்துக்கு மாறாக தமிழக அமைச்சர்கள் அனைவரும் கொந்தளிச்சு கண்டித்தது திமுகவுக்கு ரொம்பவே சாதகமாகிவிட்டது. கமலுக்கு ஆதரவாக ஸ்டாலின் கருத்து சொன்னார். ஊழல் அரசு என்று பொதுமக்கள் சொல்லி வருவதையே கமலும் வெளிப்படுத்தியுள்ளார். அவரை அமைச்சர்கள் மிரட்டுவது ஜனநாயகத்தை மீறிய செயல் என்கிற ரீதியில ஸ்டாலின் கருத்து சொன்னார். இதை kamal முதல்ல எதிர்பார்க்கவே இல்லை. உடனே ட்விட்டர்ல நன்றி தெரிவித்தார் நடிகர் kamal haasan அவர்கள். என்ன சொல்லியிருந்தாருன்னா, அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தவிர உடனே ஒன்றும் சொல்வதற்கு தோன்றவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். என் ஆதங்களில் பல உங்கள் கோபச் செய்தியிலும் கூட தென்பட்டதில் எனக்கு பெரிய ஆறுதலே அப்படின்னும் சொல்லியிருந்தார். ஒவ்வொரு வாக்காளனிலும் ஒரு தலைவன் இருக்கின்றான் என்பதை உணர மறுப்பவர் தலைவர்களாக நீடிக்கும் கனவு ஜனநாயகத்தில் பலிக்காது, பலிக்கவும் கூடாது என்பது kamal சொன்னது. மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் பரஸ்பர ஆதரவு அப்படின்னு தெரியலாம். ஆனால் இவை அனைத்துமே ஒரு விதமான ரகசிய பேச்சுக்களின் அடிப்படையில் தான் நடப்பதாக இருக்கு அப்படின்னு அதிமுக தரப்பு தொடர்ந்து குற்றத்தை சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுடைய ரகசிய பேச்சுக்களில் என்னதான் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் உள்நோக்கி பார்த்தா, திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி 75 ஆண்டுகளை தொடுகிறது அப்படிங்கிற காரணத்தினால அதனுடைய பவள விழாவை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்காரு அதனுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள். ஆகஸ்ட் மாதம் 11, 12, 13ஆம் தேதிகளில் சென்னையில் தொடர் விழாவாக நடத்த திட்டமிட்டிருக்காங்க. முதல் நாள் கலைவாணர் அரங்கில் நடக்கும் விழாவில் kamal கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் தந்திருக்காராம். இதற்கான பேச்சுவார்த்தை 10 நாட்களுக்கு முன்பே நடந்துவிட்டதாம். திமுகவுடன் kamal தொடர்ச்சியில் தொடர்பில் இருக்கிறார். கருணாநிதியின் பிறந்த நாளையொட்டி ஜூன் 3ஆம் தேதி அவராகவே ஒரு வீடியோ பேசி வெளியிட்டார். இப்போது முரசொலி விழாவுக்கும் போகிறாரு. தொடர்ச்சியாக அதிமுக அரசை விமர்சிக்கிறாரு. இவை அனைத்துமே திமுகவே இவரோட பின்னணியில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கு அப்படின்னு ஆளுங்கட்சி தரப்புலேருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இந்த விழாவுக்கு ரஜினிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதான் தி.மு.க தரப்புலேருந்து. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் பார்வையாளராக வர்றேன், ஆனால் மேடையில் நான் எதுவும் பேசலை அப்படின்னு ரஜினி சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கு தி.மு.க தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களாம். ஸோ இது ஒட்டுமொத்தமாக இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம உற்று நோக்கி பார்த்தோம் அப்படின்னா, சினிமாக்காரர்களுக்கும் தமிழக அரசியலுக்கும் எப்போதும் சிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா எப்பவுமே வந்து ஜெயலலிதா இருக்கும்போது kamal அவர்கள் வந்து பேசலையே, கருணாநிதி இருக்கும்போது kamal அவர்கள் பேசலையே அப்படின்னு நம்ம வந்து அவர் மேலே குற்றச்சாட்டை வச்சாலும் கலைஞர்கள் எப்போதுமே தன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பான அரணை அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருப்பாங்க. அதுபோல தான் கமலும் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா அமைதி காத்திருந்தார். ஆனால் அதை விட மோசமாக இப்போது தமிழ்நாடு போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கப்படும் பொழுது தான் kamal தன்னுடைய குரலை ஓங்கி முழக்கமிடுகிறாரு அப்படின்னு தான் நம்ம அந்த விஷயத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது போன்று மேலும் பல்வேறு லேட்டஸ்ட் அப்டேட் செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய tamilscreenreview YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.